வணக்கம். குழந்தை தொழிலாளர் ஒழிப்பை வலியுறுத்தி ஒரு பாடல். பாடியவர் போ. காளிதாஸ், பட்டதாரி அறிவியல் ஆசிரியர், அரசு உயர்நிலைப்பள்ளி, நாச்சம்பட்டி, முசிறி, திருச்சி மாவட்டம். தவம் இருந்து பெற்ற பிள்ளை நான், வரம் வாங்கி வந்த பிள்ளை. தவம் இருந்து பெற்ற பிள்ளை நான், வரம் வாங்கி வந்த பிள்ளை. பேரு வச்ச பெரியவரே செய்தி ஒன்று சொல்லி வாரேன். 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 கம்மாங்கரையிலையும் களத்து மேட்டுலையும் என் வயசு பிள்ளைக எல்லாம் ஏதேதோ விளையாட. கம்மாங்கரையிலையும் களத்து மேட்டுலையும் என் வயசு பிள்ளைக எல்லாம் ஏதேதோ விளையாட. கந்தக கிடங்குக்குள்ள கரிமருந்தா பொசுங்குறனே. கந்தக கிடங்குக்குள்ள கரிமருந்தா பொசுங்குறனே. கரிமருந்தா பொசுங்குறனே. கந்தக கிடங்குக்குள்ள, கந்தக கிடங்குக்குள்ள கரிமருந்தா பொசுங்குறனே. ஊரு ஒரே ஊரு கிளம்புது பாருண்டு பஸ்ஸு. பள்ளிக்கூடம் பஸ்ஸு ஒன்று, பயர் ஆஃபீஸ் பஸ்ஸு ஒன்று. ஊரு ஒரே ஊரு கிளம்புது பாருண்டு பஸ்ஸு. பள்ளிக்கூடம் பஸ்ஸு ஒன்று, பயர் ஆஃபீஸ் பஸ்ஸு ஒன்று. படித்த பெரியவரே பதில் ஒன்று சொல்ல வேணும். படித்த பெரியவரே பதில் ஒன்று சொல்ல வேணும். படித்த பெரியவரே பதில் ஒன்று சொல்ல வேணும். பதில் ஒன்று சொல்ல வேணும் படித்த பெரியவரே. ஊரு ஒரே ஊரு கிளம்புது பாருண்டு பஸ்ஸு. பள்ளிக்கூடம் பஸ்ஸு ஒன்று, பயர் ஆஃபீஸ் பஸ்ஸு ஒன்று. ஊரு ஒரே ஊரு கிளம்புது பாருண்டு பஸ்ஸு. பள்ளிக்கூடம் பஸ்ஸு ஒன்று, பயர் ஆஃபீஸ் பஸ்ஸு ஒன்று. படித்த பெரியவரே பதில் ஒன்று சொல்ல வேணும். படித்த பெரியவரே பதில் ஒன்று சொல்ல வேணும். படித்த பெரியவரே பதில் ஒன்று சொல்ல வேணும். பதில் ஒன்று சொல்ல வேணும் படித்த பெரியவரே.
வண்ண வண்ண சட்டை போட்டு வகிடெடுத்து தலை சீவி பக்கத்து வீட்டு பிள்ளைக எல்லாம் பள்ளிக்கூடம் போகையிலே. வண்ண வண்ண சட்டை போட்டு வகிடெடுத்து தலை சீவி பக்கத்து வீட்டு பிள்ளைக எல்லாம் பள்ளிக்கூடம் போகையிலே. பலசரக்கு கடைக்கு உள்ள கருப்பட்டிய கசியிரணே, பலசரக்கு கடைக்கு உள்ள கருப்பட்டிய கசியிரணே, பலசரக்கு கடைக்கு உள்ள கருப்பட்டிய கசியிரணே, கருப்பட்டிய கசியிரணே, பலசரக்கு கடைக்கு உள்ள. பால் குடிச்ச கிறக்கத்துல படுத்துறங்கும் வேளையில தொட்டில ஆட்டி விட்டு தாலாட்டு பாடினையே. பால் குடிச்ச கிறக்கத்துல படுத்துறங்கும் வேளையில தொட்டில ஆட்டி விட்டு தாலாட்டு பாடினையே. பாடினது என்னாச்சு, பகல் கனவா போயாச்சு. பாடினது என்னாச்சு, பகல் கனவா போயாச்சு. பாடினது என்னாச்சு, பகல் கனவா போயாச்சு. பகல் கனவா போயாச்சு, பாடினது என்னாச்சு. அனைத்து குழந்தைகளையும் பள்ளிக்கு அனுப்புவோம். குழந்தை தொழிலாளர்களை ஒழிப்போம். நன்றி.